ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஃப முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு எஸ்ஐஆர் நோட்டீஸ் அவங்க அனுப்பியிருக்காங்க. அந்த எஸ்ஐஆர் நோட்டீஸ்க்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட்டை நீங்கள் ஆன்லைனில் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் எப்படி சப்மிட் பண்ணோம், எந்தெந்த டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தான் இது கடைசி நாள். இதை நீங்கள் பண்ணலைன்னா உங்களால் ஓட்டு போட முடியாது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட எஸ்ஐஆர் நோட்டீஸ்க்கு அகைன்ஸ்டாக டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் கூகுளில் voters dot E C I dot government dot in இந்த வெப்பேஜுக்கு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா submit document against notice issued அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் எஸ்ஐஆர் நோட்டீஸில் உங்களுக்கு உங்களோட டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லைன்னா அவங்க தூக்கிட்டு இருப்பாங்க. அது எதுக்காக தூக்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட பேரண்ட்ஸ் இல்லை உங்களோட ரிலேட்டிவ் நேம்ஸ் நீங்கள் ஒழுங்காக ச சப்மிட் பண்ணலன்னு சொல்லி உங்களோட பேரை டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்படி தூக்கினதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் நோட்டீஸ் அவங்க அனுப்பியிருக்காங்க. அந்த எஸ்ஐஆர் நோட்டீஸுக்கு நீங்கள் சமி பதில் சொல்லலை அப்படின்னு நீங்கள் எதுவும் பண்ணலைன்னா உங்களோட ஓட்டர் நேம் வந்து உங்களோட ஓட்டர் லிஸ்ட்லேருந்து உங்களோட பேரை அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்படி நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் உங்களோட நோட்டீஸ்க்கு சப்மிட் பண்ணுறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா submit document against notice issued சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மொபைல் நம்பரை, உங்களோட மொபைல் நம்பர் இல்லைன்னா உங்களோட எபிக் நம்பரை இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி கீழே தெரிகிற கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. சப்மிட் பண்ணி கீழே ரெக்வஸ்ட் ஓடிபின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்துருங்க. வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் டாக்குமெண்ட் அகைன்ஸ்ட் நோட்டீஸ், யார் யாருக்கெல்லாம் எஸ்ஐஆர் நோட்டீஸ் போயிருக்கோ அவங்க எல்லாருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட எபிக் நம்பரை இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். எபிக் நம்பரை என்டர் பண்ணி இங்கே சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. உங்களோட எபிக் நம்பர் என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நோ நோட்டீஸ் இஷ்யூட் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ண தேவையில்ல. அப்படி உங்களுக்கு என்னதாவது நோட்டீஸ் அவங்க அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அவங்க கீழே கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு எபிக் நம்பரை என்டர் பண்ணுறேன். உங்களோட என்டர் எபிக் நம்பர் என்டர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட நோட்டீஸ் ரெஃபரன்ஸ் நம்பரை இங்கே என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க. ஓடிபி என்டர் பண்ணி இங்கே சர்ச் கொடுத்துருங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா error no notice has been generated as on day, please check after few days இப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த நோட்டீஸும் இல்லைன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு ஏதாவது நோட்டீஸ் இருந்ததுன்னா கீழே காட்டும். அப்படி உங்களுக்கு கீழே நோட்டீஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட்டு நீங்கள் இங்கே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்டை இங்கே நீங்கள் சப்மிட் பண்ணலைன்னா உங்களோட பேரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எடுத்துருவாங்க. உங்களோட ஓட்டு போட முடியாது. இன்றைக்கி தான் இது லாஸ்ட் டேட்டு. நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களோட ஓட்டர் ஐடிக்கு ஏதாவது நோட்டீஸ் வந்திருக்கா பார்த்து உங்களோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க மக்களே. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.